அண்ணாமலை திடீர் கைது, வலுக்கும் கண்டனங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, 3 குட்டி குட்டி வீடியோ தர போறேங்க. அந்த வீடியோ உண்மையாக உங்ககிட்ட பேசும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நான் கூட அதிகமாக பேச போறதில்ல. அந்த 3 வீடியோக்கள் தான் உங்ககிட்ட விஷயத்தையே கொண்டு வந்து சேர்க்க போதுங்க. முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை திடீர் கைது ஏன் கைது பண்ணாங்கன்ற விஷயமானது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நேத்து கருப்பு தின பேரணியை முன்னெடுத்தார்கள் பாஜகவினர். அதில் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டாரு. அப்படி கலந்து கொண்டு அவர் பேசின விஷயத்தை நம்ம யூடியூப் சேனல்லே தந்திருக்கின்றோம். சமூக வலைதளம் முழுவதுமே அண்ணாமலை அவர்கள் பேசின வீடியோ தான் செம வைரலா போயிட்டு இருக்கிறது. ஏன்னா தமிழக அரசாங்கமானது எந்த விஷயத்தை மறைத்திருக்கிறதோ அந்த விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைத்திருக்கின்றார். தமிழக மக்களுக்கும் காவல்துறைக்கும் ஆள்பவர்களுக்கும் எவ்வளவு பெரிய ஆபத்து காத்திருந்தது, அதை என்ஐஏ அதிரடியா களத்துல இறங்கி எப்படி முறியடித்து இருக்கிறது, கடவுள் எப்படி கோயம்புத்தூர் மக்களுக்கு துணையாக இருந்து சிலிண்டர் வெடி விபத்தாக மாத்தி மனித வெடிகுண்டாக மாற வேண்டி இருந்ததை தடுத்திருக்கிறான். எல்லா விஷயத்தும் அண்ணாமலை அவர்கள் புட்டு புட்டு வச்சாருங்க. உண்மையை உறக்க சொன்னதுனால அதை கேட்டு தமிழக மக்கள் அப்படியே உறைந்து போய் இருக்கின்றார்கள். இந்த பேச்சுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் பேரணியாக போகின்றார்கள். அண்ணாமலை அவர்கள் பேரணியாக போகின்ற பொழுதுதான் தடுத்து நிறுத்தி, வாப்பா அண்ணாமலை கைது பண்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலையை கைது செய்திருக்கிறது காவல்துறை. இதற்கு தான் கண்டனங்கள் வலுக்கிறது. கட்சிக்காரன் கண்டனம் தெரிவித்தா கூட பரவாயில்லையே, சாதாரண மக்கள் அண்ணாமலையுடைய கைதுக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏன் எட்டியப்பா அண்ணாமலை என்ன கைது பண்ணி உள்ளவே நிரந்தரமா வச்சுட்டாங்களா? கைது பண்ணாங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டாங்களே இல்லையா, ஓவர் பில்டப் தரையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. எல்லாம் ஓகே தானுங்க. அண்ணாமலையுடைய கைது எதற்காக அரங்கேற வேண்டும்? ஏம்பா அனுமதி இல்லாம பேரணி போனாரு, அதனால சட்டம் அதன் கடமையை செய்திருக்கிறது. எதுவா இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு தானே செயல்படணும். நீ அனுமதி பெற்று அதற்கு பிறகு ஊர்வலம் போலாம் இல்லையா? அங்க பொதுக்கூட்டமோ கண்டன ஆர்ப்பாட்டமோ போடக்கூடாது என்பதுதான் காவல்துறையினுடைய எண்ணம். அனுமதியும் வழங்கல. ஆனா அதை மீறி கண்டன ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள் இதெல்லாம் போனா காவல்துறை கை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்க்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. எல்லாம் ஓகே தானுங்க. ஆனால் அண்ணாமலையுடைய கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு கேள்வி கேட்கிறாங்களே, அந்த கேள்விக்கு காவல்துறையாலோ இல்ல ஆளுகின்ற அரசாங்கத்தினாலோ பதில் சொல்ல முடியுதா? அக்பர் பாஷா அல்உம்மா பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவர், 58 பேர் மரணமடைவதற்கு காரணமானவன், 200க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைவதற்கு காரணமானவன். அவன் இறந்து போகின்றான். நீதிமன்றத்தினால் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டவன் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு என்ன தண்டனை காலத்துக்கு முன்பாகவே விடுவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு கேட்டா கிடையாது கிடையாது, நீ செய்திருக்கின்ற குற்றம் கொடும் குற்றம், அதனால் முழுகால தண்டனை அனுபவித்தான் ஆக வேண்டும், இடையிலே உன்னை விடுவிக்க முடியாது என்று உச்ச நீதிமன்றமே உறுதி செய்து குற்றவாளியாக இறந்து போய்விட்ட அல்உம்மா பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவராக இருந்த அக்பர் பாஷாவுடைய மரணத்துக்கு தமிழகத்திலிருந்து 3 அரசியல் கட்சிகள் போயிட்டு கலந்து கொண்டிருக்கின்றன.
அக்பர் பாஷாவுக்கு தியாகி பட்டம் தந்திருக்கின்றார்கள். கைகால் இழந்து இன்றைக்கும் ஊனமாக கோயம்புத்தூர்ல திரியக்கூடியவர்களுடைய நிலையை கண்டும் காணாமலும் 58 பேர் உயிரிழந்து போய்விட்ட அந்த ஆன்மாவுக்கு பதில் சொல்ல முடியாமலும் ஒரு கொலை குற்றவாளி ஒரு பயங்கரவாதிக்கு போயிட்டு வீர வணக்கம் செலுத்துகின்றார்கள். அந்த வீர வணக்கம் செலுத்துகின்றவர்கள் வந்து எதன் அடிப்படையில போய் வீர வணக்கம் செலுத்தினார்கள்? காவல்துறையிடம் வந்து அனுமதி பெற்றார்களா? இல்ல நீதிமன்றமானது குற்றவாளி என்று சொல்லப்பட்டிருக்குது, நீதிமன்றத்தின் உத்தரவை தாண்டி இவங்க போய் அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றார்கள் என்றால் நீதிமன்றத்தை விட இந்த வீர வணக்கம் செலுத்தினவங்க வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்தவர்களா? நீதிமன்ற அவமதிப்பு கிடையாதா? நீதிமன்ற அவமதிப்பை இந்த அரசாங்கமானது அனுமதிக்கிறதா? அதையெல்லாம் தாண்டி ஒரு சவ ஊர்வலம் எப்படி போக வேண்டுமோ அப்படி போகாம பல பேரை கொன்ற பயங்கரவாதிக்கு வாழ்க என்று சொல்லிக்கிட்டு இறுதி ஊர்வலமாக இல்லாம அது என்னவோ வெற்றி ஊர்வலம் மாதிரி இடுகாட்டை நோக்கி போகாம பல தெருக்கல்ல போயிட்டு அவருடைய புகழ் பாடிக்கொண்டு போனாங்களே, இதற்கெல்லாம் காவல்துறையானது அனுமதி கொடுத்ததா? இல்ல அனுமதி மீறி போனாங்களே இவங்கெல்லாம், இவங்க மீது ஏதாவது சட்ட நடவடிக்கை பாய்ந்ததா? இல்ல அண்ணாமலைய சம்பிரதாயப்படி கைது பண்ணாங்களே அனுமதி இல்லாம ஊர்வலம் போனார்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி சம்பிரதாயத்தின் அடிப்படையில இந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்களே அவங்க மீது நடவடிக்கை ஏதாவது பாய்ந்ததா? கைது பண்ணாங்களா? இல்ல காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்தார்களா? இல்ல நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றார்களா? ஆனா அக்பர் பாஷாவுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களுக்கெல்லாம் ராஜ மரியாதை, அவங்கெல்லாம் சமூக சீர்திருத்தவாதி, சமய நல்லிணக்கவாதி. ஆனால் கோயம்புத்தூர் மக்களுக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்கிறது, கோயம்புத்தூரில் பணிபுரியக்கூடிய காவல்துறையினருக்கு எவ்வளவு ஆபத்து இருந்தது. தமிழக மக்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் எச்சரித்த அண்ணாமலையை கைது பண்ணி சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம். மக்களுக்கு நல்லது சொல்றவனை கைது பண்ணி அச்சுறுத்துவீங்க. எதை சொல்ல வருது காவல்துறை? ஏய் அண்ணாமலை பின்னாடி வந்தீங்கன்னா இதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களும் குழந்தைகளும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கின்ற பொழுது அவங்கள நள்ளிரவுல கைது செய்வது, அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட செய்யாம விடுவது, இப்படியெல்லாம் மிரட்டினாதான் அடுத்த முறை கூட்டம் போடுகின்ற போது அண்ணாமலை பின்னாடி யாரும் வரமாட்டாங்க என்பதற்காக கேட்டா அனுமதி இல்லாம பேரணி போனாங்க என்று சொல்லுவாங்க. அதையெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்கள் நேற்று அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசுகின்ற பொழுது கூட ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமா சொன்னாரு. எல்லாமே வாக்கு பொறுக்கிகளாக இருக்கின்றார்கள். ஏன்னா இன்னைக்கு செத்து போனவன் பயங்கரவாதி, அவனை இஸ்லாமியனாக சித்தரித்து நாம இஸ்லாமியருடைய மரணத்துல போய் கலந்து கொண்டோம் என்றால் திமுகவுக்கு போகின்ற இஸ்லாமிய வாக்குகள் நமக்கு வரும் என்பதற்காகவும், நம்மளை விட்டா இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பா யார் இருக்கிறாங்க என்ற ஒரே எண்ணத்தை இஸ்லாமிய மக்கள் மத்தியில் விதைக்க வேண்டும் என்பதற்காக திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் தன் கட்சிக்காரராக இருக்கக்கூடிய வன்னியரசெல்லாம் அனுப்பி அங்க அக்பர் பாஷாவுடைய புகழ்பாடச் சொல்லி, அதுலயும் கொங்கு பேரவையாம் தனியரசு அவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாபர் மசூதி இடிச்சு போட்டாங்களாம். அதனுடைய கோபத்துல தான் கொஞ்சம் மனசு மாறி 58 பேரை கொன்னு போட்டாங்களாம். அந்த அளவுக்கு அக்பர் பாஷா வந்து பொதுநலத்துடன் செயல்பட்டாராம்.
58 பேரை சாகடிச்சிட்டு 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு கை கால் போயிட்ட பிறகு தனியரசு கிட்ட போன் பண்ணி அக்பர் பாஷா பேசுவாராம், நாட்டின் நலம் விசாரிப்பாராம். இது என்ன மாதிரியான ஒரு அரசியல் எனக்கு தெரியல. ஏன்டா நீ கொலை குற்றவாளி, உன்னுடன் நான் தொடர்பு வச்சுட்டு இருந்தா சட்டம் என் மீதும் பாயுண்டாப்பா, வேணடா சாமி, நீ பெரோல்ல வந்திருக்கிற, என்கிட்ட பேச வேணாடா என்று சொல்லி நாகரிகமாக தவிர்த்திருக்க வேண்டுமா இல்லையா? 58 பேருடைய உயிர் போச்சு, அதற்கெல்லாம் தனியரசு என்ன பதில் சொல்ல போறான்னு தெரியல. இன்னொரு பக்கம் சீமான் போயிட்டு அப்பா அப்பான்னு பேசினாங்க. அதுலதான் அண்ணாமலை அவர்கள் வந்து செம்ம கேள்வி கேட்டார். ஏண்டா பயங்கரவாதி போய் உனக்கு அப்பனா, ஓட்டு பொறுக்கியே, பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்தாரு அண்ணாமலை. இப்போ முதல் வீடியோ பாருங்களேன். இந்த முதல் வீடியோவில் வந்து மக்கள் சாரசாரியா வராங்க. இப்படி மக்கள் சாரசாரியா வர்றது எதை காட்டுகுதுன்னு கேட்டீங்கன்னா, பாஜக கட்சி பெருசாயிடுச்சு அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அண்ணாமலைக்கு கோயம்புத்தூர்ல செல்வாக்கு இருக்கிறது, அதனால தான் மக்கள் சாரசாரியா வராங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இங்க வந்திருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்து போய் கிடக்கின்றார்கள். பயங்கரவாதத்துக்கு எதிராக நாங்கள் இருக்கின்றோம், தமிழக அரசாங்கமே பயங்கரவாதத்தை நேரடியாகவோ மறைமுகமாகவோ தயவு செய்து ஆதரிக்காத அப்படின்ற ஒரே எண்ணத்தினாலதான் இந்த மக்கள் சாரசாரியாக அண்ணாமலை பின்னாடி வர்றாங்க. அதனால்தான் கருப்பு கொடி ஏந்தி கொண்டு கருப்பு தின பேரணியில கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நல்லா பாருங்க, நிறைய பெண்கள் இருப்பாங்க. பெண்கள் கூட வந்திருக்கின்றார்கள் என்றால் என்ன தோணுது? தமிழகம் அமைதி பூமியா இருக்கணும். அமைதி பூமியாக இருந்தா மட்டும்தான் வளர்ச்சி அடையும். அப்படி வளர்ச்சி அடைகின்ற போதுதான் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வாழ்வாதாரம் பெருகும். அதனால ஒரு மக்கள் நிம்மதியா வாழ வேண்டும் என்றால் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும். அதை அரசாங்கம் முதன்மையாக கருத வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கத்துல தினம் ஒரு கொலை, தினம் ஒரு வெடிப்பு, ஏதாவது ஒரு வெடிப்பு, இப்படி மக்களை அச்சுறுத்தக்கூடிய நிறைய செயல்கள் நடக்கிறது. அதனால நாங்க அமைதியின் பக்கம் நிற்கின்றோம், தீவிரவாதத்தின் பக்கம் நிற்கவில்லை. அதனால தமிழகம் அமைதியா இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய அண்ணாமலை பின்னாடி இந்த அளவுக்கு மக்கள் சாரசாரையாக வந்திருக்கின்றார்கள். இது தமிழக அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளவில்லை என்றால் மக்கள் நிச்சயமாக திமுக அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்து விடுவார்கள். சரி, ரெண்டாவது ஒரு வீடியோ பார்த்து வாங்களேன்.
இன்னைக்கு வெள்ளூர் நீதிமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் இன்னைக்கு நடந்தது விட்டல் குமார அடிச்சு முந்தா நேற்று சாயந்தரம் கொல்றாங்க. திமுக பஞ்சாயத்து தலைவர் கைது பண்ணுங்க. காவல்துறை எஸ்பி சொல்றாங்க, இல்லைங்க ஏதோ ஆக்சிடென்ட்ல போய் மாடு முட்டின மாதிரி இருக்கு. இல்லைங்க ஐயா, எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை பாருங்க, தலை கம்பி வச்சு அடிச்சிருக்காங்க. இல்ல இல்ல, 5 மணி நேரம் ரோட்ல உட்கார்ந்து போராடி அந்த வழக்கை வந்து ஒரு சந்தேக மரண வழக்காக மாத்தணும். இன்னைக்கு என்ன அநியாயம் தெரியுங்களா? ஒரு பிஜேபி தொண்டை சொன்னா, அண்ணன் அக்யூஸ் 2 பேர்த்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், கோர்ட்ல 2:30 மணிக்கு சரணடைய போறான், நான் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேனே, கொஞ்சம் வேலை பார்த்துக்கினேன். இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் எனக்கு சொன்னது கிடையாது. இங்க இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க, யாருக்கும் சொன்னது கிடையாது. இன்னைக்குதான் முதல் முறையாக வெள்ளூர் வந்து போன் பண்றான், அண்ணே கண்டுபிடிச்சிட்டேன், 2:30 மணி கோர்ட்டுக்கு போய் சரண்டர் ஆகுறாங்க, நான் போட்டுறேன், என் குடும்பத்தை பார்த்துக்கினேன்.
எழுச்சி வந்துருச்சு சார், எழுச்சி வந்துருச்சு. அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம், அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பண்ணாதீங்கன்னு சொல்லி தடுத்து என்னுடைய முகநூல்ல போட்டோ போடுறேன், காவல்துறைக்கு போடுறேன். இவன் தான் அக்யூஸ்ட் 1, இவன் தான் வேலைங்களா, இவன் தான் அக்யூஸ்ட் 2, கோர்ட்ல சரண்டர் ஆக போறான், வெள்ளூர்ல தான் போய் பிடிச்சிட்டு வாயான். ஒரு மணி நேரம் கழிச்சு பிடிச்சிட்டு வர்றான். லட்சணத்தை பாரு, லட்சணத்தை. வயிறு எரியுமா வயிறு எரியாதா? இன்னைக்கு பிஜேபி தொண்டை ஆயுதத்தை தூக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பிஜேபி தொண்டை நான் ஆயுதத்தை எடுக்கிறேன் சார், என் குடும்பத்தை பாத்துக்கங்க அண்ணா, என் குடும்பத்தை பாத்துக்க, நான் போட்டுறேன்.
இந்த வீடியோ பாஜக தொண்டனை பத்தி அண்ணாமலை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் சட்டத்தை நேசிக்கக்கூடியவங்க, நாட்டை நேசிக்கக்கூடியவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பதவியில் இருக்காங்களோ இல்லையோ எப்பொழுதுமே சரி பாரத் மாதா கி ஜெய் என்று தான் சொல்லுவாங்க. தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்ணாக கொண்டவர்கள். தலைவர்களை கொண்டாடக்கூடிய பண்பு அவங்க கிட்ட கிடையாது. நாட்டை மட்டுமே கொண்டாடுவார்கள். ஆனா இன்னைக்கு பாஜக நிர்வாகி ஒருவரை வெட்டி படுகொலை செய்து விட்டார்கள் என்று சொன்ன பிறகு பாஜக தொண்டன் என்ன சொல்றானா, அண்ணே குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டேன், நான் அவனை தீர்த்துறேன், என் குடும்பத்தை பார்த்துக்க, அவங்க ரெண்டு பேரும் வெட்டி கொண்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட வந்து அனுமதி கேட்கிறானா. இதுல இருந்து என்ன தெரிகிறது? ரெண்டு விஷயம். ஒன்னு, இந்த ஆட்சியில மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. குற்ற செயல் செய்கின்றவனை இந்த அரசாங்கம் காப்பாற்றுகிறது, இல்ல குற்ற செயல் செய்கின்றவனை கண்டுபிடித்து தண்டனைக்கு உட்படுத்த மாட்டது. ரெண்டாவது, இந்த அரசாங்கமானது பாஜக தொண்டர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க மாட்டேங்குது. இந்த அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால இந்த அரசாங்கத்தை நம்பிக்கொண்டு சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க, நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை கிடைக்கும் அப்படின்லாம் என்னால் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இங்க நடந்தது கொலை. ஆனா காவல்துறை என்ன சொல்லிச்சு? ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க பாஜக நிர்வாகி அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில நாம ஆர்ப்பாட்டம் நடத்தி அதற்கான ஆதாரம் கொடுத்த பிறகுதான் இன்னைக்கு சந்தேக மரணம் என்ற அடிப்படையில வழக்கு பதிந்திருக்கின்றார்கள். ஆனா கடைசியில நாம் அழுத்தம் தர தர எவன் கொலை பண்ணானோ அங்க ரெண்டு பேர் போயிட்டு கோர்ட்டில் வந்து சரணடைகிறான். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஆக்சிடென்ட்டுன்னாங்க. ஆனா கடைசியில கொலையாளியை நாங்க தான் கொலை பண்ணோம் என்று சொல்லிட்டு போய் சரணடைகின்றான். அப்போ காவல்துறை வந்து கொலையாளியை காப்பாற்றுகிறதா இல்லையா? அப்போ இவனுக்கு எப்படி சரியான தண்டனை வாங்கி தரும்? அதனால நான் போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் களம் இறங்குகின்றார்கள் என்றால் இந்த அரசாங்கத்தின் மீது என்ன நம்பிக்கை இருக்கிறது? அடுத்து வருகின்ற தேர்தலில் இந்த அரசாங்கம் வரக்கூடாது என்று மக்கள் முடிவு பண்ணிவிட்டார்கள் என்பதுதான் இதன் மூலமாக நன்றாக தெரிகிறது. இவங்க வந்தா நம்முடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லையே, குற்றவாளிகளுக்கு தான் பாதுகாப்பாக இருப்பது போல தெரிகிறதே, இல்லை இந்த அரசாங்கம் காவல்துறையும் குற்றவாளியை காப்பாற்றுவது போல இருக்கிறதே. அதனால இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையின்மை தான் இந்த பாஜக தொண்டனுடைய கொலைவெறி வெளிப்படுத்துகிறதாக நான் நினைக்கிறேங்க. இல்லைன்னா அமைதியை கடைபிடிக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் ஆயுதம் எடுப்பதற்காக ஏன் களமிறங்குகின்றார்கள்? அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கலை என்பதுதான் இதன் மூலம் நன்றாக தெரிகிறது. மூன்றாவது வீடியோ கொஞ்சம் பெருசு.
ஏ, நாம் தமிழர்லாம் யாரும் இல்லைங்க, உட்காருங்க உட்காருங்க.
அரசாங்க அதிகாரி தானே? அரசு எதிர்த்து பேசுறதெல்லாம் வந்து மணிக்கணக்கு இருமா, நீ இருமா, உனக்கு என்னமா பிரச்சனை? நீ அப்படி இருமா.
அதுக்குதான் நாங்க இருக்கோம், நீ அப்படி போமா. முதல்ல நீங்க எல்லாம் இந்த எண்ணூர்ல வாழ்றீங்களான்னு உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க. நீ எங்க வாழ்ற? ஒரு விஷயத்தை எதிர்க்கிறதுக்கு முதல்ல ஒரு தைரியம் வேணும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து திருவொற்றியூர்ல இருந்து வரேன். இந்த ஏரியால இருந்து தான் நான் வரேன். படிச்சவங்க எங்க இருந்தோ வந்து சொல்றாங்க, நீ திருவத்தூர்ல இருந்து வந்திருக்கியா, நீ எங்க இருந்தோ வந்து வந்து ஏன் பேசுற அப்படின்னு கேட்டா, பெரியார் ஈரோட்ல தானே இருந்தாரு, ஈரோட்ல மட்டும்தான் அரசியல் பண்ணாரா, எல்லா இடத்துக்கும் வந்து தானே சமூக நீதி பேசிட்டு இருந்தாரு. அப்போ நம்ம மக்கள் வந்துட்டு வளரவே கூடாது. பகிரங்கமா ஒண்ணு சொல்லணும்னா நம்மள ஏமாத்துறாங்க. சத்தியமா சொல்றேன், நம்மள ஏமாத்துறாங்க. யூஎன்ல இருந்தோ வேர்ல்டு பேங்க்ல இருந்தோ அவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் வருது. சஸ்டைனபிலிட்டி, ரினியூவபிள் எனர்ஜி, அவ்வளோ ப்ராஜெக்ட் பண்றான். எங்க பண்றான்? அண்ணா நகர்ல பண்றான், பெசன்ட் நகர்ல பண்றான். ஏன் எங்க ஏரியாக்கு அது வர மாட்டேங்குது? இதே எண்ணூர் அனல் மின் நிலையமே நீங்க வந்து சோலார் ஃபார்ம் போட்டுக்கோங்க, போட்டுக்கோங்க, எனர்ஜியாவே இருக்கட்டும். அதை கொண்டு போய் இதே தெர்மல் பவர் பிளான்ட்டை கோல்ஃப் கோர்ஸ்ல வை, அடையாருக்கு நடுவுல வை, வெப்பியா மாட்டல. இப்ப நாங்க மட்டும் ஏன் மடிஞ்சுக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு? சரி, நீங்க சொல்றீங்கல்ல வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புன்னு சொல்றீங்களா ஐயா? அவ்வளோ படித்த இளைஞர்கள் திமுகக்கு உள்ள இருக்காங்க. நமக்கு தெரியும் எவ்வளவோ மாற்றங்கள் வந்திருக்கு. அவ்வளவு படித்த இளைஞர்கள் திமுகக்கு உள்ள இருக்கும்.
இந்த பெண் பேசுனது மட்டும் கிடையாது, அடுத்தது சீமான் பேசினாரு, அனல் மின் நிலையத்தினால் எந்த பாதிப்பும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடியவங்க, எண்ணூர் துறைமுகம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க மட்டுமே வந்து அனல் மின் நிலையம் வேணுமா வேணாமான்னு கருத்து தெரிவிங்க அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க. நாம என்ன கேட்கறோம்னு கேட்டீங்கன்னா, எந்த பாதிப்பும் இல்லை என்று சொல்றவெல்லாம் வந்து அனல் மின் நிலையத்துக்கு பக்கத்திலே வீடு கட்டிக்கின்னு வாழ சொல்லு. அவனுங்க எங்க வாழறானுங்களோ அங்க நமக்கெல்லாம் வீடு கொடுத்துட சொல்லு, நாம அங்க போய் வாழ்ந்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னா இங்க வந்து ஜாம் ஜாம்னு வாழ சொல்லு. ஒரே கோரிக்கை தான் சீமான் சொல்வதும். அனல் மின் நிலையம் வந்து பாத்தீங்கன்னா எண்ணூருக்கு பக்கத்துல வைப்பதை விட அண்ணா நகர்ல வைங்க, அடையாறுல வைங்க. ஏன் அங்கெல்லாம் வைக்க மாட்டீங்க? அங்க வச்சு பாருங்களேன். அப்போ நாங்க மட்டும்தான் எலி பொறியா, நாங்க மட்டும்தான் சாகணுமா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு, அது என்ன, அது எண்ணூர் பகுதியில் இருக்கிறவங்க மட்டும்தான் கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. பெரியார் கூட தான் ஈரோட்டில் பிறந்தாரு. அவர் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதியை சொல்லித் தரலையா? ஏன் பெரியார் ஈரோட்டில் பிறந்தாரு, அவரு அங்க மட்டும்தான் கருத்து சொல்ல அனுமதி இருக்குது, அங்க மட்டும்தான் சமூக நீதியை சொல்ல அனுமதி இருக்குது, எங்களுக்கெல்லாம் ஏன் சொன்னான்னு திமுக காரன் கேட்பானா? கேட்க மாட்டான்ல. அதனால எங்க பகுதிக்கு பாதிப்பு என்று யாருக்கெல்லாம் தெரியுதோ, யாரெல்லாம் உண்மையை உணர்ந்திருக்கின்றார்களோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அனல் மின் நிலையம் வருவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா அத்தனை பேருடைய கருத்தையும் நம்ம கேட்கணும். ஜெனீவாவில் தான் மாநாடு நடக்கிறது, சுற்றுச்சூழல் மாநாடு. ஆனால் இந்தியாவிலிருந்து நாம ஏன் அங்கே போய் கருத்து தெரிவிக்கிறோம்? ஸோ பாதிப்பினுடைய விஷயங்களை நாம் உணர்ந்திருக்கின்றோம், எந்த பகுதியில் இருந்தாலும் சரி. ரெண்டாவது, என்ன பாதிப்பு வரும் என்று நாம படித்து தெரிந்திருக்கின்றோம். அதை கற்றார்ந்த அறிவாளிகள் போன்று நாம் போய் அங்கே போய் சொல்லணும். அப்படி சொல்லுகின்ற போதுதான் கெட்டதோ நல்லதோ நாலு பேருக்கு போகும். அப்பதான் தீமை தடுக்கப்படும். அதை விட்டுவிட்டு எண்ணூர் பகுதியில் இருக்கணும்னே மட்டுமே பேசுங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு அந்த பொண்ணு புட்டு புட்டு வச்சிடுச்சு. ஸோ மண்ணை காப்பாற்றுவதற்காக துணிச்சலாக திமுக காரங்களை எதிர்த்து பேசின அந்த பொண்ணுக்கு ஒரு ராயல் சொல்லிட்டு அடிப்போம். ஸோ மண்ணை மலட்டுத்தன்மை ஆக்கக்கூடிய எந்த ஒரு நலத்திட்டங்களோ எந்த ஒரு வேலைவாய்ப்பை தரக்கூடிய திட்டங்களும் நமக்கு தேவையில்லை. நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இந்த மண்ணை பொன்னாக்கக்கூடிய பல அறிவியல் தொழில்நுட்பங்கள் வந்தாச்சு. மோடி கூட 70 ஆண்டு காலத்துக்கு பிறகு நம்ம நாட்டில் சுத்தமாக எந்த விதமான பெட்ரோலியம் ப்ராடக்ட் பயன்பாடும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்து இன்னைக்கே வந்து ஆல்கஹால் பயன்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா எரிபொருளாக பயன்படுத்துகின்றார். பேட்டரி தொழில்நுட்பத்துக்கு மாற சொல்லி இருக்கின்றார். சூரிய ஒளி மின்சக்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறணும், அதன் மூலமாக 300 யூனிட் ஃப்ரீ என்று சொல்லிட்டு மரபுசாரா எரிசக்திக்கு நகர்ந்து கொண்டிருக்கின்ற போது இன்னும் 800 நிலக்கரி சுரங்கமோ இல்லை 800 நிலக்கரியை கொளுத்தி அதன் மூலமாக மின்சாரம் தயாரிக்கக்கூடிய, தீமை விளைவிக்கக்கூடிய, காற்றை மாசடை செய்யக்கூடிய, சாம்பலை வாரி இறைக்கக்கூடிய இந்த மின் திட்டம் எல்லாம் வேண்டாம். வேலை வாய்ப்பு என்கின்ற போது ஒரு 500 பேர் கிடைக்குமா? ஆனால் எத்தனை ஆயிரம் பேர் பாதிப்படைவாங்க. அதனால தான் இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் தீமை தரக்கூடிய திட்டம் இனி இந்தியாவுக்கு வேண்டாம். ஏன் தெரியுமா? நாம 147 கோடி பேர் இருக்கின்றோம். ஒரு சின்ன கிண்ணத்துல 147 பேரை போட்டு அடக்குனா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இந்தியா என்ற ஒரு சின்ன நாட்டில் 147 கோடி பேர் நெருக்கமாக வாழறோம். இதுல ஒரு இடத்துல தீமை நடந்தா கூட 147 கோடி பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு வரும். அதனால இந்த மாதிரி திட்டங்கள் வேண்டாம் என்று அந்த பெண் சொல்வது சாதாரண விஷயம் அல்ல. நான் தந்த 3 வீடியோக்களும் நல்லா ஒப்பிட்டு பார்த்து சிந்தித்து நீங்க பதில் சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.